அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாளாக வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மார்ச் மாதத்தின் பதிமூன்றாம் தேதி, மாசி மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது பொன்னையும் பொருளையும் அள்ளி தருகின்ற குபேரருக்கும் மங்கள வாழ்வை தருகின்ற குரு பகவானுக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. சாதாரணமாகவே இந்த வியாழக்கிழமை நாளில் பணம் சேர்வதற்கு, தங்கம் சேர்வதற்கெல்லாம் நம்ம ஒரு சில பரிகாரங்கள் செய்யும்போது அது கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி இருக்கும்போது சக்தி வாய்ந்த இந்த வியாழக்கிழமை நாள்லேயே மாசி மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதியும் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் வியாழக்கிழமை நாளில் இந்த பௌர்ணமி திதி வந்திருக்கிறதுனால இதை வந்து குபேர பௌர்ணமி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட பொருளை சேர்த்து குளிப்பதன் மூலமாகவும் நம்மளுடைய கையில் ஒரு குறிப்பிட்ட சிம்பலை வரைந்து கொள்வதன் மூலமாகவும் அளப்பரிய பணவரவு வந்து ஏற்படும் என்பது குறித்து நேற்று இரவு வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அதே சமயத்தில் நேற்று மதியம் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் இன்னைக்கு யார் ஒருத்தங்க ஒரு குறிப்பிட்ட இலையை பயன்படுத்தி தங்களுடைய வீட்டு நிலைவாசலில் தீபம் ஏற்றுறாங்களோ அவங்க எப்பேற்பட்ட பண கஷ்டத்தில் இருந்தாலும் அந்த தீபம் ஏற்றிய பிறகு அவங்க வம்சத்திற்கே பண கஷ்டம் வராது என்பது குறித்தும் அந்த பதிவில் வந்து சொல்லியிருந்தேன். மேலும் அந்த தீபத்தை நீங்கள் இன்னைக்கு ஏற்றுவதன் மூலமாக உங்களுக்கு குபேர சம்பத்து, ஐஸ்வர்யம் எல்லாமே வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இன்று காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அதில் ஒரு டம்ளர் தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட முறையில் நாம் இன்னைக்கு பயன்படுத்தும் போது நிச்சயமாக உங்களுக்கு இந்த ஆண்டு முடிவதற்குள்ளேயே கோடீஸ்வர யோகம் உண்டாகும் என்பது குறித்தும் அதில் வந்து சொல்லியிருந்தேன். இன்னைக்கு யார் ஒருத்தங்க அந்த பரிகாரத்தை செஞ்சாலும் நிச்சயமாக அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உடனடி பலன் கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த மூணு வீடியோக்களையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நிறைவேறாத விருப்பங்கள் எல்லாவற்றையுமே நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மெத்தட் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். இதை தங்களுடைய கோரிக்கை நிறைவேறுவதற்காக, அது எப்பேற்பட்ட கோரிக்கையாக இருந்தாலும் சரி, பணம் சேரணும், நகை சேரணும், நல்ல வேலை கிடைக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், திருமண தடை நீங்கணும், சொந்த வீடு அமையணும், மனம் எப்போதும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும், கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை அதிகரிக்கணும், காதல் கை கூடணும் அப்படின்னு நினைக்கிற பேர்பட்ட கோரிக்கை இருந்தாலும் நிச்சயம் வந்து நிறைவேறுவதற்குண்டான ஒரு மெத்தடு அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். நான் மேலே சொன்ன தேவைகள் இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த மெத்தடை வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் இதை நீங்கள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் முழுவதுமே கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இருந்தாலும் நமக்கு பார்த்தீங்கன்னா இன்று காலை பதினோரு மணி நாற்பது நிமிடங்கள் அப்படிங்கும்போது இந்த பௌர்ணமி திதியானது தொடங்குது இல்லையா? இப்போ பௌர்ணமி வந்து நல்ல வானத்தில் எப்போ பிரகாசமாக தெரியும்னு பார்த்தீங்கன்னா இரவு ஏழு மணிக்கு மேலே வந்து தெரியும். இந்த ஏழு மணிக்கு மேலே நீங்கள் இந்த மெத்தடை செய்யும்போது நிச்சயமாக சொல்கிறேன், ஆயிரம் சதவீதம் உறுதியாக வந்து சொல்கிறேன், அது நடந்தே தீரும். இவ்வளோ உறுதியாக நான் சொல்கிறேன் அப்படின்னா நிறைய முறை வந்து நான் இதை செஞ்சுருக்கிறேன். நீங்களும் பலன் பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இதை சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப அனுபவபூர்வமான ஒரு உண்மை இது. எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. சரி, இந்த நேரத்தில் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு நீங்கள் நீல கலர் பேனா பயன்படுத்துனீங்க அப்படின்னாவே போதும். அதாவது ப்ளூ இங்கு நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னாவே போதும். அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. நல்ல நிலையில் இருக்கக்கூடிய விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி ஒரு ஏலக்காய் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இவ்வளவு தான் நமக்கு தேவையான பொருள். இப்போ இந்த ரெண்டு பொருளையும் எடுத்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் நில ஒளி எங்கே நல்லா தெரியுமோ, நல்ல பிரகாசமாக எங்கே தெரியுமோ, அது உங்களுடைய மொட்டை மாடியோ வாசலோ பால்கனியோ எங்கே வந்து நல்லா தெரியுமோ அங்கே நீங்கள் வந்துட்டு போயிட்டு அங்கே நான் சொல்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதுறது சிறப்பு. இல்லைங்க எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வெளிச்சம் வந்து படாது, மேலும் மொட்டை மாடிக்கெல்லாம் போயிட்டோம்னா ரொம்ப இருட்டாக இருக்கும், நீங்கள் சொல்கிற மாதிரி எங்களால் எழுதுவது சிரமம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வீட்டில் வந்துட்டு ஹாலில் வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இந்த சமயத்தில் மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு எந்த ஒரு தேவையில்லாத சங்கடங்களையும் குழப்பங்களையும் மனதில் போட்டு வச்சுக்காம தெளிந்த நீரோடை மாதிரி வச்சுக்கிட்டு இப்போ வந்து நான் சொல்கிறத வந்து நீங்கள் வெளிச்சத்துலேயே எழுதிக்கோங்க. அதன் பிறகு மொட்டை மாடிக்கு போய் நான் சொல்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பேப்பரில் முதல்ல ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. அந்த வட்டத்தில் உங்களுடைய பேரை வந்து எழுதுங்க. முழு பேரையும் எழுதுங்க. இங்கிலீஷில் எழுதுகிற மாதிரி இருந்துச்சுன்னா கேபிட்டல் லெட்டரில் வந்துட்டு எழுதுங்க. கீழே வந்து உங்களுடைய விருப்பத்தை வந்து எழுதுங்க. என்ன விருப்பம் நிறைவேறணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த விருப்பத்தை ஒரு வார்த்தையில் வர மாதிரி தமிழ்லேயோ இங்கிலீஷ்லேயோ எழுதுங்க. பணம், மணி, வேலை, ஜாப் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் நீங்கள் எழுதுறது சிறப்பு. ஒன்று ஒன்றா கேட்கும்போது சீக்கிரமாக வந்து அது நடந்தே தீரும். நான் இந்த மெத்தடை வந்து பணம் சேர்வதற்காக தாங்க செஞ்சேன். எனக்கு வந்து ரெண்டே மணி நேரத்தில் நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் பணம் வந்து கிடச்சிது. அந்த பணம் வந்து எனக்கு வர வேண்டிய பணம் தான். ரொம்ப நாளாக வந்து இழுத்தடிச்சிட்டே இருந்தாங்க.
சரி, இந்த மெத்தடை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணி பார்க்கும்போது எனக்கு ரெண்டே மணி நேரத்தில் அவங்க வந்து என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து போட்டுட்டாங்க. எனக்கு மெசேஜும் வந்துச்சு. அப்போ என்னால் வந்துட்டு அவ்வளோ ஷாக்கிங்காக இருந்துச்சு. இப்படி தெரிஞ்சிருந்ததுன்னா நம்ம முதல்ல இதை ட்ரை பண்ணிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நான் நினச்சேன். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த மெத்தடுங்க இது. அதனால தான் சரி இந்த பௌர்ணமிக்கு நீங்கள் இதை செஞ்சு பலனடையட்டும்னு சொல்லி உங்களுக்கு இதை நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து அந்த பணம் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. இப்போ கீழே வந்துட்டு நீங்கள் சீரியல் நம்பர் போட்டுக்கிட்டாலும் சரி, சீரியல் நம்பர் போடாமல் அந்த பேஜ் ஃபுல்லாக நான் சொல்கிறது எழுதினாலும் சரி, அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எங்களால் எண்ணிக்கை கணக்கோட தான் எழுத முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இருபத்தி ரெண்டு முறை வந்து இது எழுதுங்க. எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை, எனக்கு கோரிக்கை நிறைவேறணும்னா நான் என்ன வேணால் பண்ணுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பேஜ் முழுவதுமே வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன் பாருங்கள், இதே மாதிரி எழுதுங்க. கேபிட்டல் லெட்டரில் எழுதுங்க. Wolf magic begin now, wolf magic begin now, wolf magic begin now. இதுதாங்க அந்த மந்திர வார்த்தை. இதை நீங்கள் எழுதும்போது சொல்லிக்கிட்டே வந்து எழுதணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வூல்ஃபனுடைய எனர்ஜி, அதாவது இந்த ஓனாய் இருக்கு இல்லையா, அதனுடைய எனர்ஜி இந்த பௌர்ணமி நாளில் அதிக அளவு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் இந்த வார்த்தையை வந்து இந்த நாளில் நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்படி நீங்கள் எல்லாமே வந்துட்டு எழுதி முடிச்சிருங்க. எழுதி முடிச்சுட்டு உங்களுடைய உள்ளங்கையில் அந்த ஏலக்காய் எடுத்துக்கிட்டோம் இல்லையா, அதை வந்து இடது கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கிட்டு அந்த கோரிக்கையானது நிறைவேறின மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வாய் விட்டு கூட சொல்லுங்கள். இப்போ பணத்துக்காக எழுதுனீங்கும் போது ஐந்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது, ரெண்டு லட்சம் பணம் கிடைத்து விட்டது, பத்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது, அந்த மாதிரி பாசிட்டிவாக வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இல்லைன்னா நல்ல சம்பளத்தில் வேலை கிடைத்து விட்டது, நல்ல இடத்தில் திருமணம் நடந்து விட்டது, அந்த மாதிரி வந்துட்டு சொல்லுங்கள். மொத்தத்தில் நீங்கள் அந்த ரவுண்டுக்குள்ளே என்ன எழுதுனீங்களோ அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லணும். சொல்லிவிட்டு இப்போ அந்த வூல்ஃப் மேஜிக் பிகின்னவையும் நீங்கள் மறுபடியும் படிக்கிறதுனாலும் தாராளமாக படிக்கலாம். இது எல்லாம் வந்து நீங்கள் எங்கே செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கீழே வந்து எழுதி முடிச்சிடுறோம், எல்லாம் பண்ணிடுறோம். அதன் பிறகு நீங்கள் மொட்டை மாடிக்கு, அதாவது நில ஒளி நல்லா தெரியிற இடத்துக்கு போயிட்டு அந்த நிலவை பார்த்த மாதிரி இந்த விஷயத்தையெல்லாம் வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு இம்மீடியட்டாகவே வந்து ரிசல்ட் கிடச்சிரும். இப்போ இந்த ஏலக்காயை அந்த பேப்பருக்குள்ளரையே வச்சு மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இதை அப்படியே உங்களுடைய உள்ளங்கைக்கு நடுவில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அந்த நில ஒளி அப்படியே வந்துட்டு பாருங்கள். அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய பீரோவில் கபோர்டில் ட்ரெஸ் எல்லாம் வைக்கிறீங்க இல்லையா, அந்த துணிக்கு அடியில் வந்துட்டு இதை நீங்கள் வச்சுருங்க. உங்களுடைய கோரிக்கை நிறைவேறினதுக்கு அப்புறமா இந்த ஏலக்காய் வந்துட்டு நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த பேப்பரை வந்துட்டு விளக்குலேயோ மெழுகுவத்திலையோ காட்டி எரிச்சிட்டு இந்த சாம்பலை வந்துட்டு நீங்கள் வெளியில் ஊதி விட்டுருங்க. அப்போது இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு சொல்லி ஊதி விடுங்க. Thank you universe அப்படின்னு வந்து சொல்லிடுங்க. எனக்கு ரெண்டு மணி நேரத்தில் ரிசல்ட் கொடுத்த இந்த அற்புதமான பரிகாரத்தை நீங்களும் இன்றைக்கி செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.